என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் நம்முடைய காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வர வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். செல்லும் இடமெல்லாம் செருப்படி திமுகவின் வேட்பாளர்களுக்கு களத்தில் விழுந்து கொண்டிருக்கிறது. வேட்பாளர்களுக்கு வாக்கு சேகரிப்பதற்கு களத்திற்கு செல்லுகின்ற ஒவ்வொரு கட்சியின் தலைவர்களும் செருப்படி தாங்க முடியாம ஓடிட்டு இருக்காங்க திரும்பி களத்துல. இதையெல்லாம் பார்க்கும் பொழுது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா இந்த சந்தோஷம் வாக்களிக்கின்ற கடைசி நொடி வரைக்கும் எல்லாருக்கும் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த களத்தை மாற்ற முடியும். முதல்ல சென்னையில தமிழச்சி தங்க பாண்டியனை துரத்தி அடித்த மக்கள், அடுத்து காஞ்சிபுரத்துல உதயநிதி ஸ்டாலினை துரத்திய மக்கள், அதன் பிறகு அதன் பிறகு அதே காஞ்சிபுரத்துல மு க ஸ்டாலினை துரத்திய மக்கள், நீலகிரியில ஆர் ராசாவை துரத்திய மக்கள், தூத்துக்குடியில கனிமொழியை துரத்திய மக்கள், பெரம்பலூர்ல கே என் நேரு நேரு மகனை துரத்திய மக்கள், திருவண்ணாமலை தேர்தல் பிரச்சாரத்துல ஏவா வேலுவை துரத்திய மக்கள். இதையெல்லாம் கேட்கறதுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்குல்ல? இந்த மக்கள் துரத்துகிறார்கள், இது கேட்பதற்கு சந்தோஷமாக இருக்கலாம். ஆனால் களத்தில் வெற்றியை மக்கள் வந்துட்டு கடைசி நொடி வரைக்கும் இதே கட்டுப்பாட்டில் கடைசி நொடி வரைக்கும் நீங்க இருந்து வாக்காளர்கள் தங்களுடைய இலக்கை சரியாக அடைந்தால் மட்டும்தான் திமுக அதிமுக களத்தில் இருந்து வெளியேற்ற முடியும். இதை மக்கள் இந்த முறை தேர்தலில் செய்வார்கள் என்று ஒரு நம்பிக்கை ஏற்பட்டிருக்கிறது. ஏனென்றால் திமுகவை சார்ந்தவர்களுக்கு செல்லும் இடமெல்லாம் செருப்படி விழுந்து கொண்டிருக்கிறது. ரெண்டு நாளைக்கு முன்னாடி விழுப்புரம் மாவட்டத்தில் ஊழல் அமைச்சர் பொன்முடியும் செஞ்சி மஸ்தானும் ரவிக்குமாருக்கு ஓட்டு சேகரிக்கிறதுக்கு விழுப்புரத்துல ஒரு கூட்டம் நடக்குது. குமார் விழுப்புரம் தொகுதி வேட்பாளராக இப்பொழுது திமுக கூட்டணியில இருப்பவர் விசிகாவினுடைய ரவிக்குமார். அந்த ரவிக்குமாரை வச்சுக்கிட்டு ஒரு இஸ்லாமியர்களுடைய விருந்துல கலந்துக்கிறாங்க. அந்த இடத்துல செஞ்சி மஸ்தான் வந்துட்டு மைக்கில் பேசிட்டு இருக்கிறாரு. செஞ்சி மஸ்தானுக்கும் பொன்முடிக்கும் ஏற்கனவே மோதல்கள் அதிகம். ஆனா அந்த இடத்துல செஞ்சி மஸ்தான் அவர்கள் பேசிக்கிட்டு இருக்கிற அந்த மைக்கை அவ்வளவு வேகமா பிடிக்கிட்டு வையா உட்காரியா நீ உட்காரியா நீ அப்படின்னு அந்த வார்த்தைகளை வந்துட்டு எல்லா இடத்துலயும் கட் பண்ணிட்டு இருக்காங்க. செஞ்சி மஸ்தான் வந்துட்டு அவரும் ஒரு அமைச்சரா இருந்தவர், இருக்கிறவர். அந்த செஞ்சி மஸ்தானிய அவ்வளவு கேவலமா திட்டுறாருங்க பத்து பேர் இருக்கும்போதே அந்த மேடையில பொன்முடி. இவரெல்லாம் வந்துட்டு ஊழல் குற்றச்சாட்டுல மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்று ஐம்பது லட்சம் அபராதம் கட்ட சொன்ன நீதிமன்றத்தோட கண்ணுல மிளகாதூளை போட்டுட்டு இந்த ஊழல் அமைச்சரை திரும்ப கூட்டிட்டு வந்து அமைச்சர் பதவியை கொடுத்து மீண்டும் அந்த அமைச்சரவையில உட்கார வச்சிருக்கிறாரு இந்த ஸ்டாலினை. இவருக்கெல்லாம் வெக்கமெல்லாம் இருக்காதா? திரும்புற இடமெல்லாம் ஊழல்வாதிகளை விட வச்சுன்னு இருப்பீங்க அமைச்சரவையில. ஒரு யோகியனை காட்டுங்க, அந்த அமைச்சரவையில ஒரு யோகியனை காட்டுங்க, ஒரு உத்தமனை காட்டுங்க. ஒரு ஊழல் அமைச்சர் ஒன்பது மாசத்துக்கு மேல ஆகி போச்சு, உள்ள கம்பி எண்ணிட்டு இருக்கிறார். அடுத்த ஊழல் அமைச்சர் உள்ள போயிருக்க வேண்டும் மூன்று ஆண்டுகளுக்கு. ஆனா அந்த ஊழல் அமைச்சருக்கு எவ்வளவு பெரிய முட்டை கொடுத்து உச்ச நீதிமன்றம் வரைக்கும் கொண்டு போய் மீண்டும் அவரை கொண்டா அந்த அமைச்சரவை உட்கார வைக்கிறீங்களே, உங்களுக்கெல்லாம் வெக்கமே கிடையாதா? அந்த ஊழல் அமைச்சர் தான் அந்த இஸ்லாமிய மக்களுடைய அந்த விழாவில் போய் கலந்துக்கிட்டு அவ்வளவு அட்டகாசத்தை செய்கிறார். நான் இதையெல்லாம் சொல்லுவதற்கு முன்பே இதை மக்கள் நீங்கள் பார்த்திருப்பீங்க, இதை பற்றி அறிந்து கொண்டிருப்பீங்க. ஆனா களத்துல உங்களுடைய செயல்பாடுகள் தான் சரியில்லை. திமுக மேல நான் மட்டும்தான் குற்றம் சொல்றேனா? தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த மக்களுமே குற்றம் தான் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் கள நிலவரம். களத்தில் அவர்கள் செய்திருப்பதை சொல்றதுக்கு யாருக்குமே தயக்கம் கூடாது. ஏனென்றால் ஒவ்வொருவருக்கும் உரிமை உண்டு. தங்களுடைய கருத்தை வெளிப்படுத்துவதற்கு எல்லா மக்களுக்கும் கருத்து சுதந்திரம் உண்டு. அது ஆளுங்கட்சியா இருக்கட்டும், எதிர்கட்சியா இருக்கட்டும், நீதிபதிகளுக்கு எதிராக மட்டும் கருத்து சொல்லக்கூடாது அப்படின்னு ஒரு விதி இருக்கிறது. அந்த விதிகளுக்கு கட்டுப்பட்டு மக்கள் வாய்மூடி கிடந்தாலும் கூட, ஆனால் அந்த நீதிமன்றத்தால் இழைக்கப்படுகின்ற அநீதிகளை யார் கேள்வி கேட்பது? இப்பொழுது பொன்முடி வந்துட்டு வெளியே வந்துட்டார். கீழமை நீதிமன்றம் தண்டனை கொடுத்தது, உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் தண்டனை கொடுத்தது, டெல்லி உச்ச நீதிமன்றம் அந்த தண்டனையை நிறுத்தி வைக்கிறோன்னு சொன்னது. இப்ப இவர் அமைச்சராயிட்டார். இப்ப இந்த பிரச்சனையை யாருகிட்ட கொண்டு போய் கேட்கறது? ஒன்று, அவர் குற்றவாளி இல்லை, அவர் நிரபராதின்னு அவரை விடுதலை பண்ணிடுங்க, அவர் அமைச்சராகவே ஆயிட்டு போகட்டும். ஆனா அவர் குற்றவாளி தான், அவருக்கு மூன்று ஆண்டுகள் தண்டனை கொடுத்திருக்கிறாங்க, அதுவும் உண்மைதான். ஆனா அந்த தண்டனையை இப்பொழுது நிறுத்தி வைக்க சொல்லி உச்சநீதிமன்றம் சொல்லி இருக்கிறது. எதற்கு தண்டனையை நிறுத்தி வைக்கணும்ன்ற ஒரு கேள்வி வருதா இல்லையா? அவர் குற்றவாளின்னு தெரிஞ்சு போச்சு. குற்றவாளின்னு அவர் தெரிஞ்சதுனாலதான் சென்னை உயர்நீதிமன்றம் வந்துட்டு மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனையும் ஐம்பது லட்சம் அபராதமும் விதித்தது. ஆனால் குற்றவாளின்னு தெரிந்த பிறகும் அதை உச்சநீதிமன்றம் எதற்கு நிறுத்தி வைக்கணும்? ஒருவேளை உச்சநீதிமன்றம் இல்லை, அவர் குற்றவாளி இல்லை, அவர் நிரபராதி, அவருக்கு தவறான தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது அப்படின்னா அந்த தீர்ப்பை ரத்து செய்துட்டு இவர் நிரபராதிங்கிற அறிவிப்பை வெளியிட்டா முடிஞ்சு போச்சு. நாம் வந்துட்டு இதை பேசினா நீதிமன்றத்துக்கே கருத்து சொல்ற அளவுக்கு ஆயிட்டியாடா சண்முகனி அப்படின்னு கூட சிலர் கேட்கலாம். நான் மேற்கோள் காட்டியது தவறு ஒன்றும் இல்லையே, அதுதானே நிதர்சனம். இப்ப அவருக்கு கொடுத்த தண்டனை தப்புன்னு சொல்லி அந்த வழக்கை ரத்து பண்ணுங்க. அப்படி இல்லை என்றால் அவருக்கு கொடுத்த தீர்ப்பு சரிதான் என்று அந்த தீர்ப்பை உறுதி பண்ணுங்க. இதுல ரெண்டுமே இல்லாத அந்த தீர்ப்பை நிறுத்தி வைக்கிறோம் என்று சொல்லி மீண்டும் ஒரு ஊழல் அமைச்சரை ஒரு மக்கள் மன்றத்தில் அமைச்சராக கொண்டு போய் உட்கார வைப்பது எவ்வளவு பெரிய அநீதி, எவ்வளவு பெரிய அநீதி இது.
யோசிச்சு பாருங்க. இதையெல்லாம் மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆளும் கட்சி எதை செய்தாலும், அதிகார வர்க்கம் எதை செய்தாலும் இதை மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னா இதுவெல்லாம் எழுதப்படாத விதிகள் தான். ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். இப்பொழுது ஏற்றுக்கொண்டுதான் இருக்கிறார்கள். மீண்டும் அவர் உயர்கல்வித்துறை அமைச்சராகி இருக்கிறார். வெக்கமா இருக்கு. எதிர்கால தலைமுறைகளை சீரும் சிறப்புமாக உருவாக்குகின்ற ஒரு உயர்கல்வித்துறைக்கு இப்படிப்பட்ட ஊழல் அமைச்சரா? இப்படிப்பட்ட ஒரு ஊழல் அமைச்சருக்கு கீழே உயர்கல்வித்துறையா? அந்த துறை விளங்குமா சொல்லுங்க? அந்த துறை விளங்குமா? முதல்ல தமிழ்நாட்டில் இப்படி ஒரு அநீதிகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. இதை மக்கள் நம்ம கேள்வி மட்டும் தான் கேட்க முடியுமே தவிர இப்போ அவர்களிடம் இருக்கின்ற அந்த அதிகாரத்தை மக்களாகிய நம்மால பறிக்க முடியாது. ஏன்னா ஒரு முறை நீங்கள் அவர்களுக்கு கொடுத்திருக்கின்ற அதிகாரம் ஐந்து ஆண்டுகளுக்கு உரியது. அந்த ஐந்து ஆண்டுகள் அந்த அதிகாரம் அவங்க கையில இருக்கிற வரைக்கும் தலையில முடி இருக்கிறவ எப்படி வேணாலும் கொண்ட போடுவா அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்ல, அந்த மாதிரி ஐந்து ஆண்டுகளுக்கு அவங்க எதை வேணும்னாலும் செய்வாங்க. அதுதான் இப்ப நடந்துட்டு இருக்கிறது. இதை மாற்றணும் அப்படின்னு தான் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் டாக்டர் அன்புமணி அவர்கள் அவ்வளவு தீவிரமாக களத்தில் களப்பணி ஆற்றி இருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகள் இல்லாத ஒரு ஆட்சி அமையணும் அப்படிங்கிறது ஒரு இலக்காக கொண்டு பாட்டாளி மக்கள் கட்சி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதற்கு மக்கள் ஒத்துழைக்கணும். ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் டாக்டர் அன்புமணி அவரை பத்தி நான் சொல்லி மக்கள் அறிய வேண்டியது இல்லை. ஏன்னா அவருடைய ஆற்றல், அவருடைய தொலைநோக்கு சிந்தனைகள் எல்லாமே மக்கள் நன்றாக அறிந்திருக்கிறார்கள். ஆனால் இந்த திராவிட கட்சிகளின் சூழ்ச்சியும் திராவிட கட்சிகள் பாமகவின் மீது வைக்கின்ற பொய் பிரச்சாரங்களும் தான் மக்களை திசை திருப்பிக் கொண்டிருக்கிறது. திருடர்கள் வந்துட்டு என்னைக்குமே உண்மையை பேச மாட்டான். இப்படி உயர்கல்வித்துறையெல்லாம் இப்படி ஊழல்வாதிகளின் கையில் இருப்பதால தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த ஊழல் பெருச்சாளிகளை சிறைக்கு அனுப்ப வேண்டும் அப்படின்னா கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாநிலத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியே தீர வேண்டும். அதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் டாக்டர் அன்புமணி அவர்களும் மருத்துவர் ஐயா அவர்களும் அமைத்திருக்கின்ற இந்த கூட்டணியை வெற்றி கூட்டணியாக தமிழ்நாட்டு மக்கள் மாற்றி விட்டார்களே ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுகவும் அதிமுகவும் தலைகீழாக நின்றால் கூட தமிழ்நாட்டில் மாநில உரிமையை பறிக்க முடியாது. தமிழ்நாட்டில் ஐம்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திராவிட கட்சிகள் அல்லாத ஒரு ஆட்சி தமிழ்நாட்டில் கனியும். அதற்கு மக்களாகிய நீங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அடித்தளத்தை அமைத்து அதற்கு ஒரு வலு சேருங்கள். இதையும் நீங்கள் கோட்டை விட்டால் நாளை உங்களையும் ஏலம் விட்டு விடுவார்கள் இந்த திராவிட பச்சோந்திகள். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.